வணக்கம்டா மாப்பிள்ள, மதுரில இருந்து உங்க உம்மால மீண்டும் 1v1 series ஆரம்பம். அடிக்கடை எல்லாத்தையும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் ஒரு ஒரு விட வரவே திருப்பி ஓடி போயிருவேன். ஏன்னா ஏதாவது சண்டை வரும், அங்கே போய் வீடியோ போடுவோம். அங்கே என்ற வேற கான்செப்ட்ல வந்து கான்ட்ரவர்சி ஆயிருது. மீண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அப்புறம் நம்ம கமெண்ட்ல வந்து ஒரு மெசேஜ் பண்ணி அவர் கூட பேசுறப்ப ரொம்ப நல்ல ஒரு பையனா, நல்ல ஒரு பர்சனாக தெரிஞ்சு ஃபர்ஸ்ட். அப்புறம் கேமுக்குள்ள பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஒயிட் பேர் வச்சு அவர் கூட விளாடும் போது தான் நல்ல பர்சனாக தாண்டி நல்ல ஒரு பிளேயரும் அதுவும் தெரிஞ்சு டஃப் கொடுத்து ஆடினாப்ல. எந்த அளவுக்குன்னா 3 ரவுண்டு அடிச்சிருந்தாப்ல, ஆனால் உம்மால முட்டி மோதினாப்ல. ஆனால் அதுக்காக அந்த மனுஷனோட கேம் பிளே வந்து I respect hands off guys, பாசார் hands off பண்ணுங்கிற கமெண்ட் செக்ஷன்ல அப்படின்னு சொல்றேன். மறக்காம இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் இந்த கேர்ள் பிளேயர்ஸ் என்ன கேட்குறீங்க, வெறும் பாய்ஸ் கூட தான் மேட்ச் போறீங்க, கேர்ள் பிளேயர்ஸ் சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னா YouTubers, insta influencer and girl independent players யாராக இருந்தாலும் வாங்க விளையாடுங்க. மற்ற மாணிங்க வந்து ஜெயிச்சாலும் தோத்தாலும் அப்படியே உள்ளதை உள்ளபடியே போட்டு தான் பழக்கம், மறைச்சு பழக்கம், தப்பா நினச்சிக்காதீங்க. இன்ட்ரெஸ்ட் தான் வாங்க. என்னை மாதிரி நிறைய ஃபேக் ஐடி இருக்கு, போய் எவனையாச்சும் மெசேஜ் பண்ணி ஏமாந்துடாது. இப்போ நான் விற்காத பிள்ளை பல பேர் என் பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜெய்கோ.